ராசிக்கார அன்பர்களே காதல்லையும் சரி வாழ்க்கையிலயும் சரி நீங்க தோல்விகளை பார்த்துட்டீங்க இதுக்கப்புறமா பெருசா எந்த ஒரு விஷயத்து மேலையும் உங்களுக்கு ஆர்வமும் இல்லை இதை செய்யணுன்ற எண்ணம் கூட மனசுல இருந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமா நீங்கிக்கிட்டு நாங்க சொல்லும் இதற்கு முன்பு வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பெருசா கஷ்டத்தையும் துன்பத்தையும் பார்த்துருக்கீங்க நான் இல்லேன்னு சொல்ல மாட்டேன் ஆனா சில நாட்களாக நீங்க பயங்கரமான விஷயங்கள்னால உங்களை நீங்களே தாழ்த்திக்கிறீங்கன்றாங்க சொன்னாங்க இந்த கண்ணிராசினுடைய மனசுல காயங்கள் இருக்கு பிரச்சனைகள் இருக்கு கஷ்டங்களும் இருக்கும் வேதனைகளும் அதிகமாகவே இருக்கு ஆனா அதற்கு தீர்வுக்கு தேடி அழையாம அவள் தான் நம்மளுடைய வாழ்க்கையில இதற்கு மேல என்ன செய்ய போறோம் அப்படின்ற ஒரு பயத்துக்குள்ளேயே வாழ்க்கையில சிக்கிக்கிட்டேங்க நாங்க சொல்லணும் முந்தையெல்லாம் நீங்க அப்படி கிடையவே கிடையாது எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் சரி எதிர்த்து போராடுவீங்க தைரியமா அடிப்பீங்க இதை பக்கம் பயப்படாத ஒரு நபராக இருந்தது தான் அது இந்த கன்னிராசிக்காரர்கள் தான் ஆனா இப்போ இருக்கக்கூடிய மனநிலைங்கிறது அப்படியே ஆப்போசிட்டா மாறிட்டு இருந்தாங்க சொல்லணும் ஒரு விஷயத்த செய்ய ஒரு பயம் ஒரு விதமான கவலை எங்களுடைய மனசுக்குள்ள ஆழ்ந்துருச்சுன்னா சொல்லணும் ஏதாச்சும் ஒண்ணு போய் ஏதாச்சும் பிரச்சனை இல்லைன்ற பயத்தினாலேயே வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்திலயும் பெருசா ஈடுபாடுகள் என்பது இப்ப வரல ஆனா முந்தியெல்லாம் எது நடந்தாலும் பரவாயில்ல பாத்துக்கலாம் அப்படின்ற ஒரு தைரியத்தோடு வாழ்க்கையில முன்னேறினேங்க ஆனா இப்போ அதை அப்படியே ஆப்போசிட்டா நாங்க சொல்லணும் கன்னிராசினுடைய வாழ்க்கையில எனக்கு காதல்ல தோத்தாங்களோ எனக்கு காதல்ல தோத்தாங்களோ எனக்கு தனக்கு பிடிச்சவங்கள தன்னை விட்டுட்டு ஏமாத்திட்டு போனாங்களோ அப்பவுமே இவருடைய மனசுக்குள்ள பயமும் சரி அதோடு வாழ்க்கையும் மேல வெறுப்பும் சரி வந்துருச்சு எனக்கு காதல் தோச்சுச்சோ அதுக்கப்புறமா வாழ்க்கையே வெறுதுட்டாங்கன்னு தான் சொல்லணும் இதுக்கப்புறமா பெருசாக வாழ்க்கை என்ன இருக்க போகுதுன்ற எண்ணங்கள் இருந்துச்சு ஆனால் இனி மாற்றத்தை நீங்கள் பார்ப்பீங்க அது மட்டும் இல்லைங்க இந்த கணிராசினுடைய வாழ்க்கையில இன்னைக்கு எடுத்துக்கிட்டா கூட இவர்களுடைய முந்தைய காலங்களில் இன்றையிலிருந்து முந்தைய காலங்களோட எடுத்துக்கிட்டா கூட இவர்களுடைய மனசுக்குள்ள சில கவலைகள் சூழ்ந்து இருந்துச்சு முக்கியமா இவருடைய பெற்றோர்கள் குடும்பத்தர்களுக்கு இவர்கள் மேல அன்பும் பாசமும்னு எந்த ஒரு விதத்திலையும் இவர்கள் மேல எந்த ஒரு அன்புமே இல்லாம இவர்களை தனிமையில ததுக்கி விட்டாங்கன்னு தாங்க சொன்னோம் இவர்கள் ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயத்த பண்ணா கூட மற்றவர்கள் முன்பு இவர்களை அசிங்கப்படுத்துறதும் அவமானப்படுத்துறதும் தான் செஞ்சாங்களே தவிர இவர்கள் நல்லவங்கன்ற அந்த ஒரு அந்த ஒரு பிம்பத்தையே எல்லாரும் முன்னாடி மறைச்சிட்டு இவங்க கெட்டவங்கன்ற மாதிரி காமிச்சுக்கிட்டாங்க அது மட்டும் இல்லைங்க இந்த நாள் வரைக்குமே இந்த கண்ணீராசனுடைய மிகப்பெரிய ஒரு பிரச்சனை இருக்கக்கூடிய ஒரு விஷயம் இவங்க யாருக்கு கூட நெருக்கமா இருக்க நினைக்கிறாங்களோ அவர்களோட நெருக்கமா இருக்கவே முடியாது யாருடைய நெருக்கமா இருக்கணும்னு ஏதாச்சும் செஞ்சா கூட கடைசியில இவர்களுக்கு ஏமாற்றம் தான் கிடைக்கும் இது நாள் வரைக்குமே தொழில மிகப்பெரிய நஷ்டத்தை பார்த்திருக்காங்க அப்படின்னா அது இந்த கன்னிராசிக்கார்கள் தான் தொழில் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளையும் கேள்விக்குறியாகவே மாறிட்டு நாங்க சொன்னோம் இவர்களுடைய வாழ்க்கையில தொழில மட்டும் இல்லைங்க வேலைக்கு போறாங்களா வேலைக்கு போறதுல தேவையில்லாத சண்டைகளும் தேவையில்லாத சச்சரவுகளும் எளிமையா ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும் ஏன்டா வேலைக்கு வந்தோம் இன்னைக்கு பிரசா லீவ் போட்டு வீட்லயே இருக்கா போல இப்படி இவங்க பிரச்சனை பண்ணுவாங்க தெரிஞ்சிருந்தா நான் வந்திருக்கவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி பல விஷயங்கள் இவர்களுடைய வாழ்க்கையில தேவையில்லாததாகவே நடந்துகிட்டுதாக இருக்கு ஒரு நாள் நடந்தாலே நம்மளால அதை தாங்கிக்க முடியாது ஆனா தினமும் நடக்குது இவருடைய வாழ்க்கையை கன்னிராசிக்காரர்கள் இதை எப்படியாவது மாத்திரணும் இந்த பிரச்சனைகள் வந்து வெளியே வந்துடணும்னு நினைச்சாலும் இவர்களால அந்த பிரச்சனை வந்து வெளியே வரவும் முடியல அதற்கு மாற்றுவதற்கான வழிமுறைகள் என்னன்றதும் இவர்களுக்கு தெரியல யாருக்கிட்டையாவது உதவி கேட்கலாம்னு நினைச்சா கூட இவர்கள் உதவி கேட்கலான்னு நினைக்கிற அந்த ஒரு நிமிஷத்துல வேறொருத்தவங்க இவர்களுக்கு உதவி நம்மையாப்பா செய்யணும் அப்படின்ற மாதிரி அவமானப்படுத்துறதும் அசிங்கப்படுத்துறதுன்னு நடக்கவும் செய்யுங்க இவர்களுக்குன்னு யாருமே நான் ஒரு அனாதை அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ள வழிகளை சுமந்துக்கிட்டு கஷ்டப்படுறாங்க இந்த கண்ணிராசிக்காரர்கள் இது நாள் வரைக்குமே இந்த கண்ணிராசிக்கார்கள் பலவிதமான துன்பங்களையும் கஷ்டங்களையும் சுமந்துக்கிட்டு தான் கஷ்டப்பட்டீங்க ஆனா இனி உங்களுடைய வாழ்க்கையில நீங்க சுமந்த கஷ்டங்களும் சரி உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் சரி உங்க இருந்து அடியோடு நீக்கிட்டு மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் உங்கள் வசப்படுத்திக் கொள்ள போகிறீர்கள் இது நாள் வரைக்குமே பார்க்காத ஒரு நல்லது மட்டுமே ஏற்படக்கூடிய காலங்களாக இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு அமைய போகுது சரி இந்த கண்ணிராசினுடைய வாழ்க்கையில வருகின்ற காலங்கள் எப்படிப்பட்டதாக இருக்க போகுது எந்த அளவுக்கு இந்த கன்னிராசியினுடைய வாழ்க்கை மாறப்போகுது என்பதை பற்றி தெல தெளிவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையால் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சென்னில சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம பண்ணிக்கோங்க கன்னி ராசிக்கார அன்பர்களே நீங்க எடுக்கக்கூடிய முதலாவது முடிவு அப்படின்றது இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க இதற்கு முன்பு நீங்க பல முடிவுகள் எடுத்திருந்தாலும் உங்களுக்குன்னு சொல்றனா ஒரு முடிவு எடுத்துட்டோம் அப்படின்னா அதற்குன்னு சில நபர்கள் ஆதரவாக இருக்கணும் ஆனா யாருமே இல்லாம தனிமைப்படுத்தப்பட்ட நபர்களாக தான் தவிச்சாங்க இந்த கனிராசிக்காரர்கள் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் சரி உங்களுக்கு உறுதுணையாகவும் உங்களுக்கு ஆதரவாகவும் சில நபர்கள் முன்வர ஆரம்பிப்பாங்க நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி நீ தனியாக செய்யாதப்பா உன் கூட நான் உதவி செய்ய ஆரம்பிப்பாங்க இதனால் வரைக்கும் உங்களுடைய பெற்றோர்கள் கன்னிராசனுடைய பெற்றோர்கள் இவர்கள் தனி திருச்சி விட்ட மாதிரி இவர்கள் மேலே எந்த ஒரு அக்கறையும் எடுத்துக்கொண்டதே கிடையாதுங்க நீ எப்படியோ போய்க்கோ எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்ற மாதிரி திருமுறா இருப்பதும் தினாவட்டாக இருப்பதும் தான் இவருடைய வீட்டில் இருக்கக்கூடிய நிலம் என்று வச்சுக்கலாம் ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் கன்னிராசினுடைய வாழ்க்கையில் இவர்கள் மேலே அன்பு காமிப்பதோடு உனக்கு உதவிக்காக பணமும் மற்ற விஷயங்களிலிருந்து ஒரு சில உதவிகளும் உங்களுக்கு கூட இருந்து செய்யக்கூடிய எல்லா விதமான தேவைகளையும் பூர்த்தி செய்யக்கூடிய நபர்களுமாக உங்களுடைய குடும்பத்தார்கள் இதுக்கப்புறம் மாற ஆரம்பிப்பாங்க இது நாள் வரைக்குமே உங்களுடைய குடும்பத்தார்கள் நினைச்சு உனக்கு கோபமும் வெறுப்பும் தான் இருக்குது எனக்கும் தெரியும் உனக்கும் தெரியும் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல கன்னிராசியுடைய வாழ்க்கையில அதற்கு மாறாக நடக்க ஆரம்பிக்கும் உங்க வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அடியோடு தீரும் இதற்கு முன்பு வரைக்கும் வேலைக்கு போனாலே என்றா வேலைக்கு வந்தோம் அப்படின்ற மாதிரி ஒரு வெறுப்பு ஒரு கோபத்தாலவே உங்களுடைய மனசு இருந்துகிட்டே இருந்துச்சு சில தினங்கள்லாம் வேலைக்கு போவேண்ணா இப்படியே இருந்தலாம் இதுக்கு மேல எதுக்கு வேலைக்கு போய்கிட்டு அப்படின்ற மாதிரி சில வெறுப்புகள் கூட உங்களுடைய மனசுக்குள்ள இருந்துட்டே இருந்துச்சு அப்படிப்பட்ட வெறுப்புகள் நீங்கி உங்களுடைய மனசுல இருக்கக்கூடிய கோபங்கள் நீங்கி மனசளவுல சந்தோஷப்பட ஆரம்பிப்பீங்க உங்களுடைய வேலைகள்ல முன்னேற்றங்கள் ஏற்படும் ப்ரொமோஷன் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும் சம்பள உயர்வு கட்டாயமாக இருக்கும் இந்த சில தினங்கள்ல நீங்களே உங்களுடைய வாழ்க்கையில பார்க்க முடியும் இதற்கு முன்பு வரைக்கும் நீங்க வேலைக்கு போன இடத்துல சம்பள உயர்வுன்றது ஒரு விஷயம் உங்களுடைய வாழ்க்கையில இருந்திருக்கவே இருக்குன்னு அது கனவாக மட்டுமே போயிருந்திருக்கும் அப்படிப்பட்ட நிலைமை இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில நீ சம்பர உயர்வு என்பது கிடைக்க போகுது கண்ணிராசிக்காரர்களுக்கு கன்னிராசிக்காரர்கள் எது வரைக்குமே யாரையாச்சும் அதிகமா நம்பினாங்க அப்படின்னா அவர்கள் என்ன சொன்னாலும் அவர்களுக்காக அதை செஞ்சிருவாங்க இதனாலேயே இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கை என்ன பிரச்சனை ஏற்பட்டுச்சு அப்படின்னா இவர்கள் சொல்லக்கூடிய விஷயத்த செய்ய போய் கடைசில தப்பே செய்யலனாலும் மற்றவர்கள் முன்பு ஒரு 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 எப்படி சொல்றோம்னா ஒருத்தங்க தப்பு செய்யாம இருக்கும்போதும் கூட மத்தவங்க முன்னாடி கூனி குறு நின்றுவாங்க பாத்தீங்களா அது போல தப்பே செய்யாம மொத்தங்க முன்னாடி பூனி குறுகி நிற்கிற அளவுக்கு இவர்களுடைய வாழ்க்கையில எல்லோரும் சேர்ந்து தள்ளிட்டாங்கன்னாக சொல்லணும் இப்படிப்பட்ட விஷயங்கள்ல இருந்து முழுவதுமான மாற்றங்களை இந்த கன்னிராசிக்காரர்கள் இனி வரக்கூடிய குறுகிய காலங்கள்ல பார்ப்பாங்க நீங்க என்ன சொன்னாலும் உங்க மேல நம்பிக்கையும் உண்டாக ஆரம்பிக்கும் இதற்கு முன்பு நீங்க சொல்லக்கூடிய விஷயத்த பார்த்து பல நபர்கள் உங்களை கேலிக்கிண்டல் பண்ணியிருப்பாங்க ஒரு சில நபர்கள்லாம் உங்களை வேணுக்கனே கோவப்படுத்தணுன்றதுக்காக சில வார்த்தைகளையும் முடிச்சிருப்பாங்க அப்படிப்பட்ட இருந்து இனி வரக்கூடிய காலங்களில் இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு முழுவதுமான தீர்வுகளையும் மாற்றத்தையும் பார்ப்பாங்க கன்னிராசினுடைய வாழ்க்கையில் இது நாள் வரைக்குமே சொன்ன விஷயத்தை காப்பாற்றுறதுக்காக என்ன வேணாலும் செய்வாங்க நீங்க பண நபர்கிட்ட இதற்கு முன்பு வரைக்கும் வாக்கு கொடுத்துட்டு அவர்களுக்காக எல்லா விஷயத்தையும் செய்யணுன்றதுக்காக முயற்சி மேலே முயற்சி பண்ணீங்க ஆனால் பெருசாக எந்த ஒரு இடத்துலையுமே அதில் வெற்றி காண முடியல உங்களால் ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் நீங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியிலையும் இந்த கன்னிராசிக்காரர்கள் வெற்றி பெறுவார்கள் நீங்க ஒருத்தர் வாக்கு கொடுத்தீங்கன்னா அதை செய்யறதுக்கு படாத பாடு போடுவீங்க ஆனா இனி எப்படிப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் தெரியுங்க ரொம்ப எளிமையா செய்து முடிப்பீங்க மற்றவர்கள் முன்பு உங்களுடைய மரியாதைன்றது உயர ஆரம்பிக்கும் உங்களுக்கு பாராட்டுகள் கிடைக்கும் வேலைக்கும் சரி தொழிலையும் சரி இதற்கு முன்பு வரைக்கும் லாபம் இல்லைனாலும் உங்களுடைய வாழ்க்கையில தொழில லாபத்தை பார்ப்பீங்க வேலை செய்யக்கூடியவர்கள பாராட்டுகளை நீங்க கேட்பீங்க நீங்க உடல் சோர்வு உடல் சோம்பேறித்தனம் போன்ற விஷயங்கள்னால பல நாட்களாகவே கஷ்டப்பட்டிருக்கீங்க அதாவது நீங்கள் எப்பவுமே ரொம்ப சுறுசுறுப்பாக இருந்தீங்க வந்து இல்லாமல் முக்கியமாக ஒரு விஷயத்த செய்யும் போது பழ மடங்கு சுறுசுறுப்பாக செய்வீங்க ஆனால் இப்போ சில நாட்களாகவே நீங்கள் எந்த ஒரு விஷயத்த செய்ய போனாலும் சரி சுறுசுறுப்பு இல்லாமல் சோம்பேறித்தனமாகவும் ஒரு மாதிரி சோர்வாகவும் செய்யணுமாங்கோ நாளைக்கு செய்வோம் அப்புறமா செய்வோம் அதுக்கப்புறம் செய் அப்படின்னு சில விஷயங்கள் உங்களை அறியாமலே நீங்க சில தவறுகளை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அதாவது இப்ப செய்வேன்னா பிறகு செய்யலாம் பிறகு செய்யலாம் அப்படின்ற மாதிரி சில விஷயங்களை உங்களுடைய வாழ்க்கையில நீங்க செஞ்சுக்கிட்டே இருக்கீங்க அப்படிப்பட்ட விஷயங்கள் அனைத்தையுமே நீக்கிட்டு மாற்றத்தை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய காலங்களாக இனி அமைய போகுது நீங்கள் முன்னெல்லாம் முந்தியெல்லாம் இதுக்கு முன்னாடி சில விஷயங்களை மாற்றணும்னு நினைச்சிருப்பீங்க ஆனால் அது மாறுவதற்கான வாய்ப்புகளும் கிடைச்சிருக்காது மாற்ற முயற்சி பண்ணியும் இந்த கனிராசிக்கார்கள் அதில் தோற்று போய்கிட்டே இருந்தாங்க அப்படிப்பட்ட பல விஷயங்களை மாற்றி அமைச்சு எல்லோருடைய முன்பும் வாழ்க்கையில் முன்னேறி முன்னேற்றத்தை பார்த்து சந்தோஷப்படக்கூடிய நிலைமைகளாக இனி வரக்கூடிய காலங்களில் உண்டாக ஆரம்பிக்கும் கண்ணீராசிக்காரர்கள் பொதுவாக எப்போதுமே யாராவது ஒருத்தவங்க கஷ்டப்படுறாங்கன்னா ஏன் என்னன்னு கேட்காம அப்படி கண்டுக்காமலாம் போக மாட்டாங்க வந்து என்ன பார்த்து ஏன் அப்படின்னு உதவிகள் அவங்களுக்கு செஞ்சுட்டு தான் போவாங்க அப்படிப்பட்ட உதவிகள் இதற்கு முன்பு செஞ்சிருக்கும் போதெல்லாம் இவருடைய வாழ்க்கையில தேவையில்லாத இடங்கள்ல தேவையில்லாத பிரச்சனைகளை இவர்கள் எப்படி சொல்றோம்னா ஒடையில போற பாம்ப பிடிச்சு வேட்டிகளை விட்டாங்க அப்படின்னு முந்தையெல்லாம் கதை சொல்லுவாங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா அப்படிதாங்க இவர்களுடைய வாழ்க்கையில யாருக்கோ அந்த பிரச்சனையை எடுத்து தன்னுடைய வீட்டுக்குள்ள தாமேல வச்சுக்கிட்ட விதமா தான் இவருடைய வாழ்க்கையில நிறைய கஷ்டங்களை பார்த்தாங்க அப்படிப்பட்ட விஷயங்கள் இனி வரக்கூடிய காலங்களில் இல்லாமலே காணாமலே போகும் உங்களுடைய வாழ்க்கையில செல்வத்தினுடைய கஷ்டங்கள் இருந்துச்சு இதனால் வரைக்குமே செல்வ பிரச்சனைகளால் நீங்க நித்தமும் கஷ்டப்பட்டீங்க செல்வத்தினுடைய கஷ்டங்களால வாழ்க்கையில் என்ன செய்யணும்னு தெரியாமல் குழம்பி போயும் கஷ்டப்பட்டீங்க அப்படிப்பட்ட செல்வத்தினுடைய கஷ்டங்கள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல தேர்ந்து முழுவதுமான மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்திக் கொள்ள முடியும் இனி செல்வ பிரச்சனை அப்படின்றது உங்களுடைய வாழ்க்கையில மொத்தமாகவே இல்லாமல் போக போகுது நீங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல முன்னேற மட்டும்தான் செய்வீங்க வாழ்க்கையினுடைய முன்னேற்றங்கள் மட்டுமே தாங்க இருக்க போகுது இதற்கு முன்பு வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு முன்னேற்றங்களும் இல்லை என்றாலும் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில நீங்க முன்னேற்றங்களை மட்டுமே தான் பார்க்க போறீங்க இந்த கன்னிராசிக்கார்கள் கண்ணீராசினுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள் பொற்காலங்களாக தான் இருக்க போகுது அதனால எந்த ஒரு விஷயத்த நினைச்சுக்கிட்டோ இல்ல பயந்துட்டோ செய்யலாமா வேணாமான்ற ஒரு கேள்விகளையோ உங்களே நீங்க குழப்பிக்கிட்டோ காயப்படுத்திக்கிட்டே இருக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க நீங்க முழுமையாக மனசுடனும் நம்பிக்கைடனும் இருந்தாலே போதும் உங்க வாழ்க்கையில நீங்க இழந்த எந்த ஒரு விஷயத்தையுமே இந்த கன்னிராசிக்காரர்கள் மீட்டெடுத்து வாழ்க்கையில முன்னேற்றத்தை பார்க்க முடியும் இனி துன்பமில்லாத ஒரு வாழ்க்கையை நீங்க வாழ்வீங்க கஷ்டமில்லாத ஒரு வாழ்க்கையாக மாத்திப்பீங்க யாராவது உங்களை கிடைக்கணும்னு நினச்சாலும் சரி இல்லை உங்களை தோக்கடைக்குன்னு நினைச்சாலும் சரி இல்லை உங்களை தோக்கடிச்சு தான் வாழ்க்கையில முன்னேறி நினைச்சாலும் சரி அவர்களுக்கு தோல்விகள் தாங்க உண்டாக போகுது இனி நிம்மதியான ஒரு வாழ்க்கை சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை நீங்க அமைச்சிப்பீங்க தைரியமா இருங்க கவலைப்படாதீங்க உங்களுடைய கவல்கள் எல்லாத்தையுமே தூக்கி ஓரமாகங்க நல்லதே நடக்கும்ன்ற நம்புங்க நல்லதே நடக்கும் நம்பிக்கை